உலக மக்களின் மாம்டேட் திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம். அதாவது 10ஆம் அறிவே அறிவும், முதல் அறிவு ஒளியை சாப்பிடும் அறிவு. இப்போ ஒளியை கூட இப்படி தெரிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அது இதை வச்சு நான் காட்டுறேன், இதுதான் எல்லாமே. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டாலும் இதுதான். இது வந்து வேகமாக காமிச்சது. இப்போ இது ஸ்லோ மோஷனில் காமிப்பாங்க பாருங்க. இதை நீங்கள் உணர்ந்துட்டால் மற்ற அறிவுலாம் இதே தான். இப்போ இது ஸ்லோ மோஷனில் வரும். இதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது பாருங்கள், ஸ்லோ மோஷனில் இப்படி இறைக்குதில்ல, அதே மாதிரி தான் நீங்கள் சாப்பிட்ற பொருள் முழுசாக எடுத்து வாயில் வச்சு இறைக்கிற மாதிரி இறைவனும் முழுமையாக படைத்து நம்ம மாம்டேடை இறைத்து விட்டான். எல்லாமே ஒன் இறை தான். அந்த ஒரு ஒன் இறை வந்து இன்ஃபினிட்டி 8 போட்டுக்கிட்டே இருக்கும், மாறி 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 மாறி. அப்படியே அது முக்கோண வடிவமாக இருக்கலாம், ரவுண்டு வடிவமாக இருக்கலாம், சதுர வடிவமாக இருக்கலாம். ஒன் இறைவன், இறைவனுக்குள் தமிழ் உருவானது ஒன்று, அதை அடக்குவதற்கு ஒன்று படைத்தான். சரிங்களா? அதாவது ரெண்டு ஒலி, ஒரு ஒலி அமுக்கக்கூடியது, இன்னொரு ஒலி விரியக்கூடியது. சரிங்களா? இதை வச்சு அதை மாம்டேடு சொல்கிறான். ஏன்னா அவங்க அந்த அறிவு மூலமாக தான் நம்ம இங்கே நம்ம வந்திருக்கோம். நம்ம தான் இந்த ஒன். ஒவ்வொருத்தவங்களும் நான் என்பது ஒன், ஒவ்வொருவரும் கடவுள் தான். நம்ம நீங்கள் கடவுளை வெளியில் தேடல, உங்களுக்குள்ளே நீங்கள் கடந்து உள்ளே போனீங்கன்னா, ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே கடந்து உள்ளே போனால் தான் உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு உணர்வு தான். உங்களுக்குள்ளே எத்தனை உணர்வுகள் இருக்குது? ஒன்றா ரெண்டா? அழுவுறது ஒரு உணர்வு, சிரிக்கிறது ஒரு உணர்வு. அந்த சிரிக்கிறதுலேயே எத்தனை வகையான சிரிப்பு, அழுவுறதுலேயே எத்தனை வகையான அழுகை, எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலுக்குள் தான் அடக்கமாகும். அந்த நாலு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நாலு. இப்போ நீங்கள் வாரணம் 1000 பார்த்தாலும் அதுவும் நாலு தான். அது கூட நீங்கள் கோகுலில் பார்த்து கடவுளில் போய் பார்த்தீங்கன்னா அந்த 4 கலரோடு தான் போட்டிருப்பாங்க கோகுல்னு. ஏன்னா மொத்தமே வந்து இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த முதல் அறிவு, ஒளியை சாப்பிடும் அறிவு. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. காற்று சுவாசிக்கணும், அதுவும் சாப்பிட்றோம் தான். அது வந்து மூக்கால் சாப்பிட்றோம், அது உங்களுக்கு தெரியாது. வாயாலும் சாப்பிட்றோம், இருந்தாலும் சொல்கிறதுக்கு தான். இயற்கையாக நம்ம இப்படி மூக்கால் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியாமலே. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஒலியை சாப்பிடும் அறிவு, அந்த ஒலியை சாப்பிடும் அறிவு தான் ஒரு ஜீரணத்தை கொடுக்குது. அது ரெண்டாவது அறிவு. அந்த ஜீரணம் என்பது ஒன்று வந்த பிறகு தான் அந்த ரெண்டுமே தான் காற்று, நீர், மண் எல்லாமே அப்படியே மாறுது. இது எல்லாமே அந்த அதாவது அவுட்லேருந்து வர்ற இன்னில் வந்து அதை மென்று நம்ம தின்னு பின்னாடி போடுறது விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே ஒரு ஒரு அந்த ஒன்று இறையில் உள்ளது தான். இந்த பிரபஞ்சம் முழுதும் ஒரு அறிவும் உயிரும் நிறைந்தது.
இந்த பிரபஞ்சமே ஒரு அறிவு நிறைந்தது. இப்போ வந்து ஒரு கோளுக்கு ஒரு அறிவு இருக்கும், அதுக்கான ஒளி கிடைக்கும்போது அது அது வேலை செய்யுது. அதே மாதிரி மொத்த பிரபஞ்சத்துக்கு ஒன்று கிடைக்கும் போது அது தன்னோட அறிவை காட்டுது. இந்த எல்லாமே அறிவு நிறைந்த இந்த உலகத்தில்.